வணக்கம். Javvai Z from Javadhupatti Pudur. Power writer அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது அதிமுக செல்லூர் ராஜ் ரொம்ப ஓப்பனாக ஒரு பேட்டி கொடுத்துருக்கார். உண்மையிலே இதனால் வந்து அதிமுகவில் இருந்த மிகப்பெரிய ஒரு ரகசியம் என்று இன்றைக்கி வெளியாகி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதற்கு வந்து செல்லூர் ராஜுக்கு வந்து நான் மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்ல முடியும். எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் முழுங்கி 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 பேசினார். ஆனால் செல்லூர் ராஜ் வந்து இன்றைக்கி ஓப்பன் டாக்காக பேசிட்டார். அதாவது திருப்பரங்குன்ற மேற்றத்தில் பல கேள்விகள் கேட்டிருக்காங்க செய்தியாளர். எப்படிங்க நீங்கள் சிறுபான்மை இஸ்லாமிய ஓட்டு வேணும் வேணுங்கிறீங்க, அப்படிங்கிற சமயத்தை திருப்பரங்குன்ற மேட்டரில் நீங்கள் எப்படி நயினார் நாகேந்திரனுக்கும் எடப்பாடிக்கும் நிலம் விசாரிக்கலாம், ஹெச் ராஜாவை நோக்கி நீங்கள் எப்படி நிலம் விசாரிக்கலாம், ராஜன் செல்லப்பா எம்எல்ஏ எப்படி போய் அவரை நிலம் விசாரிக்கலாம், எடப்பாடி எப்படி ஃபோன் அடித்து நயினார் நாகேந்திரனுக்கும் ஹெச் ராஜாவுக்கும் மற்றபடி இருக்கக்கூடிய அதிமுக பிரமுகர்களுக்கும் எப்படி அவர் வந்து ஆறுதல் சொல்லலாம் அப்படிங்கிறப்ப இஸ்லாமிய ஓட்டு எப்படி கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப தெளிவாக ரொம்ப ஆக்ரோஷமான ஒரு கேள்வியாக கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து அவர் ரொம்ப ஓப்பன் டாக்காகவே பதில் சொல்லியிருக்கார். அதாவது வந்து கொலை வழக்காக இருந்தாலும் நண்பனை போய் பார்க்க வேண்டியது, அது ஒன்றும் தப்பு கிடையாது. நட்பின் அடிப்படையில் திருப்பரங்குன்ற விவகாரத்தில் பாஜகவை பொறுத்து நாங்கள் போய் ஒரு ஆறுதல் எங்கள் கட்சியில் சொன்னது உண்மைதான். அதுக்காக நாங்களாம் போக கிடையாது. நாங்கள் போய் போராட்டத்தில் போய் கலந்துக்கிட்டோமா? கிடையாது. அரெஸ்ட் பண்ணினாங்க நயினார் நாகேந்திர, ஹெச் ராஜா, மற்றபடி வந்து பாஜகவினரை. அதற்கு நாங்கள் வந்து நலம் விசாரித்தோம். மற்றபடி வந்து அவர்களிடம் வந்து ஒரு துக்கம் விசாரிக்கிற மாதிரி விசாரித்தோம், ஆறுதல் சொன்னோம், அவ்வளோதான். மற்றபடி வந்து Nainar Nagendran, H Raja, Rajan Chellappa, so and so இவையெல்லாம் போய் பார்த்து நட்பின் வெளிப்படை தான். மற்றபடி வந்து திருப்பரங்குன்றத்தில் மதுரையில் இந்துக்களும் இஸ்லாமும் நாங்கள்லாம் அண்ணன் தம்பியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் திருப்பரங்குன்ற அந்த இதுக்கு நாங்கள் அதிமுக சார் நாங்கள் போனோமா? போக நாங்கள் போ போராட்டம் செஞ்சோமா? செய்ய கிடையாது. என்னங்க இது தோ கூட்டணி அப்படின்னா தோளில் போட்ட துண்டு மாதிரி. ஆமாம், டக்குன்னு எப்போ வேணாலும் எடுத்து தூக்கி எறிஞ்சிட்டு நாங்கள் பாட்டுக்கு போயிட்டுருப்போம். என்ன அதே நேரத்தில் என்னதான் இருந்தாலும் சரி, என்ன எங்களுடைய ஒரு கூட்டணியாக அதிமுக பாஜக இருந்தாலும் சரி, கொள்கை வேறு கூட்டணி வேறு. ஏன்னா தேர்தலில் வந்து நாங்கள் ஒரு இதாக ஒற்றுமையாக இருக்கலாம், மற்றபடி வந்து மற்ற விளக்கத்துக்கு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக பேசியிருக்கார். இதில் வந்து ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப பஞ்சாக சொல்லிட்டார். அதாவது நாங்கள்லாம் போகல, ஆனால் நட்பின் வெளிப்பாடாக வந்து நாங்கள் வந்து திருப்பரங்குன்றம் மேட்டர் பாஜகவுக்கு ஆதரவு தெரிவித்தோம். முடிஞ்சு போச்சு. அது ஒரு பாயிண்ட் போதுமே. நட்பின் வெளிப்பாடு அப்படின்னாலே முடிஞ்சு போச்சு. நாளைக்கு வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்கு கூட்டணி ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் வரக்கூடிய சமயத்தில் இவங்க வந்து மகாராஷ்டிரா மற்ற சோ அண்ட் சோ பீகாரில் ஏறி குந்திட்டு இருக்கிற மாதிரி முதுகில் நாங்கள் தான் வந்து முதலமைச்சர் பொறுப்புக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி விடாப்பிடியாக சொல்லக்கூடிய சமயத்தில் எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் சொல்லிட்டார். மற்றபடி பாஜகவை இதன் அடிப்படையில் நம்ப முடியாது. பீகாரை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் என்ன நடந்தது, இன்னைக்கு வந்து சரத் பவார் எங்கே இருக்காருன்னே தெரியல. அந்த அளவுக்கு சுக்கு நூறாக உடைத்து விட்ட பாஜக. இன்னைக்கு நிதிஷ்குமாரோட நிலைமை அப்படி தான் கடைசியில் கிளைமாக்ஸில் வரும். அதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய சமயத்தில் பாஜகவை எவ்வாறு நம்புவது? டக்குன்னு பார்ப்பாங்க, இந்த சீட்டு இத்தனை சீட் நாங்கள் வந்து ஆட்சி அமைக்கிறோம். மற்றபடி ரெண்டரை ரெண்டரை வருஷம் கர்நாடகாவில் வந்து சீதாராமையா மற்றபடி சிவகுமார் இருக்கிற மாதிரி ரெண்டரை ரெண்டரை வருஷம் இருப்போம் போட்டு ஒரு ஒப்பந்தத்தை போட்டு நாங்கள் ரெண்டரை வருஷம் முதல்ல இருந்துக்கிறோம், பின்னால் நீங்கள் ரெண்டரை வருஷம் இருக்குன்னு போட்டு ஒரு ஒப்பந்தத்தை பாஜக அதிமுக போட்டாங்கன்னு என்ன பண்ண முடியும்? இப்போவே வந்து எழுபது தொகுதி கேட்டிருக்கிறாங்க பாஜக அதிமுகவிட்ட. கூட்டணிங்க எழுபது தொகுதி கேட்டிருக்காங்க. மெட்ராஸில் எழும்பூர், துறைமுகம், ஆயிரம் விளக்கு, கொளத்தூர், மயிலாப்பூர், டி நகர், வேளச்சேரி, விருகம்பாக்கம், மொத்தம் எட்டு தொகுதியும் கேட்டிருக்காங்க. எட்டு தொகுதி நின்றுட்டாங்க அப்படின்னா அப்புறம் அதிமுகவுக்கு பாதி முடிஞ்சு போச்சு. அப்போ அதிமுக கட்சின்னு அப்படி கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் மெட்ராஸில் அவர்கள் எவ்வாறு கோலோச்ச முடியும்? ஈக்குவலுக்கு ஈக்குவல் கேட்டிருக்காங்க. அப்புறம் கோவையில் வந்து கோவை வடக்கு, தெற்கு, கவுண்டம்பாளையம், பல்லடம், சிங்காநல்லூர், சூலூர், கிணத்துக்கடவு, தொண்டாமுத்தூர், வால்பாறை அத்தனையும் கேட்டிருக்காங்க. தருமபுரியில் பாலக்கோடு, அப்புறம் திண்டுக்கல்ல எங்கள் தொகுதியில் ஒட்டஞ்சத்திரத்தை கே கேட்டிருக்காங்க. நாங்கள் தான் கூட்டணியாக போட்டுவிட்டு எங்களுக்கு வந்து அங்கே வாய்ப்பு இருக்குது, நாங்கள் எங்களுடைய பாஜக வேட்பாளர் நிறுத்துவோம் போட்டு பெரிய லிஸ்ட்டு போட்டிருக்காங்க. அப்புறம் ஈரோடு பவானி, மற்றபடி சங்கராபுரம், கன்னியாவில் குளச்சல், கன்னியாகுமரியில் குளச்சல், கன்னியாகுமரி, கிள்ளியூர், நாகர்கோவில், பத்மநாபபுரம், விளவங்கோடு, அப்புறம் கரூரில் குளித்தலை, கிருஷ்ணகிரியில் ஓசூர், தளி, மதுரையில் மதுரை தெற்கு, நாமக்கல்ல ராசிபுரம், நீலகிரியில் குன்னூர், மேட்டுப்பாளையம், உதகமண்டலம், பெரம்பலூரில் பெரம்பலூர், அப்புறம் ராமநாதபுரத்தில் பரமக்குடி, சிவகங்கையில் சாக்கோட்டை, தென்காசியில் தென்காசி, தேனியில் போடியநாயக்கனூர், மற்றபடி தூத்துக்குடியில் ஒட்டப்பிடாரம், திருச்சியில் ஸ்ரீரங்கம், நெல்லை ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், நாங்குநேரி, பாளையங்கோட்டை, ராதாபுரம், மற்றபடி வேலூர், வேலூரில் ஆம்பூர், அணைக்கட்டு, குடியாத்தம், கேவிக்குப்பம், வேலூர், மற்றபடி விருதுநகரில் அருப்புக்கோட்டை. மொத்தம் எழுபது தொகுதி. இந்த எழுபது தொகுதியில் குறிப்பாக அறுபது தொகுதியாவது நாம் கேட்டு பெற்றுவிட வேண்டும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு லிஸ்ட்டை போட்டு ஸ்ட்ரைட்டாக எடப்பாடியை சந்திச்சிட்டார் நயினார் நாகேந்திரன். சந்தித்து முடிச்சுட்டு அவருடைய ஒப்புதலையும் கேட்டுட்டு டில்லி பறந்துட்டார். பாருங்க, டில்லி பறந்துட்டு அங்கே ஒரு ஒரு ஸ்டாம்ப் வெளியீடு, அதன் அடிப்படையில் அதையும் சேர்ந்து பேசக்கூடிய ஒரு சூழலை இன்றைக்கி நயினார் நாகேந்திரன். அதையெல்லாம் விட அமித்ஷா வந்து தமிழகம் வரக்கூடிய ஒரு சூழல். இதையெல்லாம் விட ஜனவரி பதிமூணு, பதினாலு, பதினஞ்சில் மோடி வந்து தமிழகத்திலேயே பொங்கலை கொண்டாடக்கூடிய ஒரு சூழல். எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை போட்டிருக்காங்க பாருங்க பாஜக. மிக ஒரு ஒரு லாங்கான திட்டம். பொங்கலுங்கிறது தமிழக பண்டிகை. இவங்க பொழுதுனைக்கு தமிழ் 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 அப்படின்னு இருக்காங்க, ஹிந்தி எதிர்த்துட்டு இருக்காங்க. நம்ம தமிழனாகவே மாறி உடைகளை போட்டு விவசாயிகளோடு பொங்கலை கொண்டாட வேண்டும் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு திட்டம். பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு மூணு நாளுமே தமிழகத்தில் தான் மோடி இருப்பார். பதினாலாம் தேதி விவசாயிகளோடு பொங்கலை கொண்டாட போகின்றார். அப்போ மக்கள் மனசில் தமிழன் அப்படிங்கிற கான்செப்ட் ஒரு மிகப்பெரிய ஒரு பஞ்சை உட்கார வைக்க போகிறார். இந்த அளவுக்கு மிக ஆழமான திட்டம் இருக்கும் பட்சத்தில் மற்றபடி டக்குன்னு வரக்கூடிய ஒரு சூழல். திமுக வந்து செயல் திட்டத்தை தன்னுடைய ஒரு நிலைப்பாடாக கொண்டுட்டு இருக்கு. அதனால எங்களை மீறி யாரும் வர முடியாது. ஆமாம், வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு அப்படிங்கிற கான்செப்ட் திமுக போயிட்டு இருக்கு. ஒரு வேளை கற்பனையாகவே பேசுவோமே, ஒரு வேளை வந்து விட்டால் அப்படின்னா திமுக பாஜக அதிமுக பாஜக கொண்டு கட்டாயம் ஏற்படத்தான் போகும். போகிற சமயத்தில் அப்புறம் என்ன இருக்கு, திருப்பரங்குன்ற மேட்டர் மாதிரி செல்லூர் ராஜு சொன்ன மாதிரி, அடா நட்பின் ஒரு அடிப்படையிலப்பா, ஆமாம் நாங்கள் வந்து ரெண்டரை வருஷம் விட்டு கொடுத்தோம், ஏன்னா அதுக்கு பின்னால் ரெண்டரை வருஷம் நாங்கள் வருவோம். அப்புறம் நட்பின் அடிப்படையில் பாஜகவோடு நாங்கள் கூட்டணி இருந்த அதே சமயத்தில் அவர்களுக்கு நாங்கள் ஆட்சியவே விட்டு கொடுக்க போகிறோம் அஞ்சு வருஷம். இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அப்புறம் த தமிழ்நாடு எப்படி சுடுகாடாக மாறுமா, இல்லை பாஜக உடைய ஆட்சியின் வெளிப்பாடாக வந்து எப்படி மாறப்போகுது இஸ்லாமியர்கள் எதிராக? வட இந்தியா போல மாறி இங்கே தென்னிந்திய ஆட்சி செய்யக்கூடிய ஒரு சமயத்தில் பாஜக அவருடைய நிலைப்பாடு என்ன இருக்க போகிறோம், எப்படி நிம்மதி வரும்? எப்படியோ ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மையை சொல்லிட்டார் செல்லூர் ராஜு. ஆமாம், நாங்கள் வந்து அன்பின் வெளிப்பாடு, மற்றபடி வந்து ஒரு ஆதரவின் வெளிப்பாடை பாஜகவுக்கு நாங்கள் திருப்பரங்குன்ற வகையில் ஆதரவு தெரிவித்தோம், அவர்கள் நலம் விசாரித்தோம் சொல்லி சொல்லிட்டார். இதே நிலைப்பாடு எல்லாத்துக்குமே வர வாய்ப்பு இருக்குது. சொல்கிறாரு, நாம கூட்டணிங்கிறது தோளில் துண்டு போட்ட கதை எப்போ வேணாலும் மாற்றலாம். அதையெல்லாம் நம்பி இஸ்லாமியெல்லாம் ஓட்டு போடவே முடியாது, ஓட்டு போடவும் மாட்டான். அந்த அளவுக்கு இஸ்லாமியன் வந்து தமிழகத்தில் முட்டாள்தனமானவனும் கிடையாது. பாஜகவினுடைய நெருக்கடி இந்திய அளவுக்கு எந்த அளவுக்கு இருக்குதுங்கிறத தமிழகத்தில் உள்ள ஒரு இஸ்லாமியன் உணர்ந்துக்கிட்டு தான் இருக்கிறான். ஆமாம், அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு நெருக்கடியில் தான் வந்து இஸ்லாமியர்களை பாஜக வைத்திருக்கிறது, இந்திய அளவுக்கு வச்சிருக்குது. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்காவையே வந்து இடித்து தள்ள வேண்டும் சொல்றார் ஹெச் ராஜா. ஏன் ரீலொகேட்டட் பண்ணிக்க வேண்டியதானே? ஏன் நீ பண்ண உன் ஊட்ட உன்னுடைய சொத்துக்கெல்லாம் விற்று போட்டுப்பா. நீ எந்த ஊரில் இருக்கிற சிவகங்கை மாவட்டம் எல்லா சொத்துக்களையும் விற்று போட்டு எல்லாத்தையும் ரீலொகேட்டட் பண்ணி பக்கத்தில் ஒரு தருமபுரி மாவட்டத்துக்கோ இல்லை வேலூர் மாவட்டத்துக்கு வெயில் நகரத்துக்கோ போயான் பார்ப்போம். ரீலொகேட்டட் பாபர் மசூதி எவ்வாறு நீங்கள் ரீலொகேட்டட் பண்ணினார்களோ அதே மாதிரி பண்ணிக்கிங்களா? ரீலொகேட்டட் பண்ணுறதுக்கு இதில் சட்டையா ட்ரௌசரா? <laughs> எப்படியெல்லாம் ஒரு வார்த்தையை பாருங்க. இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சமயத்தில் குறிப்பாக குறிப்பாக பாஜக வட இந்தியாவில் செய்திருக்க சமயம் இப்படி தென்னிந்தியாவில் வந்துருச்சு. அது வந்து அயோத்தி அயோத்தியாக மாறுமா? அயோத்தியாக மாற்றப் போகிறோம். ஆமாம், அயோத்தியில் பாஜக தோல்வி. ஒருவேளை அதை அடிப்படையில் சொல்கின்றார்களா இல்லை பாபர் மசூதியின் அடிப்படை சொல்கின்றார்களா அப்படின்னு செய்கிறப்ப தான் தெரியும். எப்படி அவங்க ஒரு புள்ளி வச்சாச்சு, அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதுக்கு தகுந்த மாதிரி ஜிஆர் சுவாமிநாதனுடைய ஒரு தீர்ப்பு இப்போ சமீபத்தில் மிகப்பெரிய ஒரு வாதம் திமுக வாதம் பண்ணியிருக்காங்க. அந்த வாதத்தில் பயங்கரமான ஒரு வாதம் போயிருக்கு. அதில் இப்போ இப்போ பண்ணிய ஒரு கே நீதிபதியே கேட்டிருக்கிறாங்க. ஆமாம், அவர்களும் கூட ஜிஆர் விஸ்வ சுவா ஜிஆர் சுவாமிநாதனை போல பாஜகவை ஆதரவாக பாசிச கும்பலாக சேர்ந்தவர்கள் இருப்பார்களோ அப்படிங்கிற சந்தேகம் வந்தாச்சு. அவருடைய வாதம் அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் ஏன்னா பாஜக கூட்டணியில் இருக்கிற அதிமுக ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம் இருக்கு? அதைத்தான் இன்னைக்கு இஸ்லாமியர்கள் வந்து தமிழகத்தை கேட்டுட்டு இருக்காங்க எடப்பாடியை நோக்கி. அதனால் சுத்தமாக வந்தால் தான் இஸ்லாமியர்கள் நம்புவாங்க, அதில் மாற்று கருத்தே கிடையாது. சும்மா ஒட்டிக்கிட்டு நட்பின் வெளிப்பாடு, நாங்கள் நினச்சா துண்டை மாற்றி போடுவோம், அதெல்லாம் மாற்ற மாட்டாங்க. ஆமாம், உங்களையே சுத்தமாக மாற்றி விடுவார்கள். அதுதான் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அதிமுகவை துடைத்து எரிந்து விடுவார்கள். ஆமாம், அது குறிப்பாக இஸ்லாமியனோடு கட்டாயமாக விழுகாது. சொல்றாள் அமித்ஷா, திமுகவை நாங்கள் துடைத்து எறிவோம், அதெல்லாம் முடியாது. ஆமாம், அந்த அளவுக்கு அவங்க செய்கிறாங்க, அதுதான் காரணம். ஆமாம், இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இந்து மக்களுக்கு ஆதரவு கரெக்டாக செய்கிறாங்க. திமு திருப்பரங்குன்ற மேட்டரை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு ஆதரவு ஃபுல்லாக இருக்குது. ஆமாம், இந்துக்களே பாராட்டுறாங்க, பரவாயில்லையே திமுக இந்த அளவுக்கு பண்ணிட்டாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜெயலலிதா அம்மையாராக தான் செஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் இப்போ கொக்கரித்து கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி மறைமுகமாக ஆதரவு, பகிரங்கமாக பாஜகவுக்கு திருப்பரங்குன்ற ஆதரவு தெரிவித்த அதிமுக எடப்பாடியும் அதைத்தான் செஞ்சார். அதைத்தான் அதிமுக தி திமுகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் செய்கிறாங்க. இதுக்கு எதுக்கு நீ வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற?
அதிமுக எடப்பாடியை பார்த்து இன்னைக்கு தமிழகமே கேள்வி கேட்குது. ஆதரவு பண்ணிட்டு போக வேண்டியதானே. நாங்கள் செஞ்சு அவங்க திமுக செய்கிறாங்க, மாற்று கருத்து இல்லை. மற்றபடி அது கூடாது, அது தீபத்தூண் கிடையாது. சொல்ல தைரியம் இருக்கிறதா? அதெல்லாம் கிடையாது. சிக்கந்தர் அந்த தைரியத்தை த இது தர்கா வழியாக போய் நாங்கள் அங்கே தான் ஏற்றணும், அடுத்த இடத்தையவன் விடுவான். நீங்கள் விட்டுருவீங்களா? உங்கள் கோவில் இடத்தை இன்னும் நகர்ந்து அதை வழி போட்டு அங்கே ஒரு இஸ்லாமியனை வந்து ஒரு இடத்துக்கு போகிறான், நீங்கள் விட்டுருவீங்களா? இங்கே ஏன்டா வரேன்னு கேட்க மாட்டீங்க. பழனி நீங்கள் இன்னைக்கு இஸ்லாமியனுக்கு கூடாதுன்னு பூட்டி வைக்கல, அதே மாதிரி திருப்பரங்குன்றத்தை பூட்டி வைக்க மாட்டீங்க, என்ன நிச்சயம் இருக்கு? பழனியே அப்படித்தான். ஆமாம், இஸ்லாமியர்கள் நுழையக்கூடாது, கிறிஸ்துவர் நுழையக்கூடாது, இந்துக்களுக்கு மட்டுமே நுழைய வேண்டும். அது ஒரு உத்தரவு வாங்கி வச்சுக்கிறாங்க. இன்னைக்கு இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அங்கே போகவே முடியல. ஒரு பழனி பஞ்சாமிர்தம் வாங்கி சாப்பிட யோகியது இல்லை. ஒரு அங்கே போய் தியானம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் யோகியது இல்லை. அற்புதமான ஒரு மலை அடிவாரம். அங்கே வந்து பழனி பாபா அப்படின்னு ஒரு இது இருக்குது, தர்கா இருக்குது. அங்கே இஸ்லாமியர்கள்லாம் வந்து ஒரு மறு வந்துச்சு அப்படின்னா க தோளில் வந்து கல் உப்பை மூட்டையாக தூக்கிட்டு போய் வேண்டுதல் பண்ணிட்டு வந்துடுவாங்க. உடனே அடுத்த நாளே வந்து க இந்த மறு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் மறு வராது. அப்போ பழனி பழனியிலையும் வந்து பிரச்சனை இருக்குது. பழனி பழனி பாபா அப்படிங்கிற இஸ்லாமிய ஒரு தர்கா இருக்குது. அது மூடி மறைக்கப்பட்டு விட்டது. காரணம் என்னங்க? இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் தர்காக்களுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடாது. அந்த ஒரு அடிப்படை சுன்னத் அப்படிங்கிற பேரில் அப்படியே முடிச்சுட்டு போயிடுவாங்க. இல்லாவிட்டால் அதெல்லாம் இஸ்லாமியன் விட மாட்டான். சிக்கந்தர் தர்காயும் பாருங்களேன், பாபர் மசூதியை போன்ற அந்த நிலைப்பாடை இஸ்லாமியன் எடுத்தான்னா கட்டாயமாக சிக்கந்தர் தர்காவும் இந்த பாஜக அரசு இடித்து விடும். அதற்கு அதிமுகவும் கட்டாயமாக துணை போவார்கள். ஆமாம், அன்னைக்கு எப்படி காங்கிரஸ் வேடிக்கை பார்த்தாங்களோ அதே மாதிரி இடிக்கக்கூடிய சமயத்தில் அதிமுக வேடிக்கை பார்க்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்த அளவுக்கு நட்பாக நாங்கள் இருப்போம் செல்லூர் ராஜு பேசியிருக்காரு அப்படின்னா அப்புறம் அது நடக்கத்தானே போகும். அதனால் இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப எதிர்கால சிந்தனையோடு நம்ம பார்க்கணும். இந்த அதிமுக பாஜக கூட்டணியை சொன்னால் இப்படி சொல்றார் எடப்பாடி. அன்னைக்கு வந்து திமுக வந்து பாஜகவோட கூட்டணி இருந்துச்சுங்க. திமுகவோட பாஜக கூட்டம் அன்னைக்கு வந்து இருந்தது யாரு? வாஜ்பாய், அற்புதமான ஒரு மனிதன், நாற்கர சாலை திட்டத்தின் அற்புதமான தந்தை. அவரை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தார்? அந்த அது பாஜக அரசானே தெரியல. இஸ்லாமியர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. எடுத்து சொல்ல ஒரு நிகழ்ச்சி சொல்லுங்க பார்ப்போம். மோடியை பார்த்து கேட்குறேன், நயினார் நாகேந்திரனை பார்த்து சொன்ன அந்த எடப்பாடி அதிமுகவை பார்த்து கேட்குறேன். ஒரு வார்த்தை ஒரு ஒரு நிகழ்ச்சி சொல்லுங்க. வாஜ்பாய் வந்து ஆண்ட சமயத்தில் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக வட இந்திய வட இந்தியாவிலும் சரி தென்னிந்தியாவிலும் சரி ஒரு செயலை செய்தார், அவர் இப்படி செய்தார் அப்படி செய்ய சொல்லுங்க பார்ப்போம்.
மோடி இத்தனை செஞ்சிருக்காரு, அமித்ஷா அதுக்கு ஏகப்பட்ட பட்டியல் இருக்கு. ஆமாம், அதோடு சேர்ந்து நீங்கள் என்னென்ன செய்தீர்கள் இஸ்லாமியர்களுக்கு துரோகங்கள் அதிமுக எடப்பாடி, அதற்கும் பட்டியல் இருக்கு. ஆனால் வாஜ்பாய் செய்ததுக்கு பட்டியலே கிடையாது. அதுதான் உண்மை. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் வாஜ்பாயோடு திமுக இருந்ததுன்னா இருந்தது, அதுவும் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு விலகிட்டாங்க. இனிமேல் கூடாதுங்கிற கான்செப்ட். ஏன் எப்படியாப்பட்ட ஜெயலலிதா அம்மையார் நான் மிகப்பெரிய ஒரு தவறு செய்து விட்டேன்னு சொல்லி போட்டு சொல்லியிருக்காங்கல்ல. அதிமுக மிகப்பெரிய நான் த தவறு செய்து விட்டேன், பாஜகவுடைய ஒரு காலத்தும் கூட்டணி வைக்க மாட்டேன், அப்படித்தான் எடப்பாடி இருந்தார். அப்புறம் கண்டதை காட்டி உருட்டி மிரட்டி என்ன எல்லாத்தையும் பண்ணி இன்னைக்கு எடப்பாடியை படிய வைத்திருக்கிறார்கள். எந்த நேரத்திலும் கூட்டணி கடன்றுச்சு அப்படின்னா எடப்பாடிக்கு சந்தோஷம், சிறுபான்மை ஓட்டு, குறிப்பாக இஸ்லாமிய ஓட்டு கிடைக்கும். இல்லாவிட்டால் கட்டாயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை இஸ்லாமியர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு தருவார்கள் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.